வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு போன கையோடு மீண்டும் சென்னை திரும்பும் முதலமைச்சர் ஸ்டாலின். ஒட்டுமொத்த பிளானையும் கேன்சல் செய்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார்.
அதன்
அதன்படி இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் ஒசூர் பேலகொண்டப்பள்ளி தனேஜா விமான நிலையத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டுச் சென்றார்.
அப்போது
அப்போது ஒசூர் விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திமுக சார்பில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்று காலை பதினொன்று கால் மணிக்கு ஒசூரில் தளிசாலையில் உள்ள ஆனந்த் கிராண்ட் பேலஸில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றார்.
இந்த நிகழ்ச்சியில்
நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஒசூரில் தளிசாலையில் உள்ள ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ இல்லத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதிய விருந்து சாப்பிட்டுவிட்டு ஓய்வெடுக்கும் திட்டத்தில் இருந்தார்.
அது
மட்டுமல்லாது அங்கிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு சாலை மார்க்கமாக சூளகிரி பேருந்து நிலையம் செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேருந்து நிலையம் முதல் தேசிய நெடுஞ்சாலை வரை நடைபெறும் ரோடு ஷோவிலும் பங்கேற்கும் திட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தார்.
அந்த மேலும்
மேலும் நாளையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்.
ஆனால்
ஆனால் இன்று காலை யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது சம்பந்தி அவர்களது தந்தை உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார்.
sabareesan இது
இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மகள் செந்தாமரை அவர்களது கணவர்தான் sabareesan.
இவர்
இவர் குடும்பத்தோடு சென்னை நீலாங்கரை இல்லத்தில் வசித்து வருகிறார். திமுகவின் முக்கியமான அதிகார மையங்களில் ஒருவராக sabareesan அவர்கள் இருந்து வருகிறார்.
இதுவரை
இதுவரை பொதுவெளியில் sabareesan அவர்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. பின்னிருக்கையில் அமர்ந்தபடியே திமுக கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகிறார் sabareesan அவர்கள்.
மேலும்
மேலும் sabareesan அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் கொண்டுள்ளார்.
இந்த நிலையில்தான்
தான் இன்று காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது சம்பந்தியும் sabareesan அவர்களது தந்தையுமான வேதமூர்த்தி அவர்கள் மறைந்த நிலையில் அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிருஷ்ணகிரி பயணத்தை ஒத்திவைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
முதலமைச்சர் ஆனால்
ஆனால் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு மிக முக்கியமான நிகழ்வு என்பதாலும் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு முதலில் பணியை முடித்துவிட்டு பின்னர் பொறுமையாக வாருங்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் அறிவுறுத்தியதாலும் காலை குறித்த நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிருஷ்ணகிரி பயணத்தை மேற்கொண்டார்.
sabareesan இன்று காலை இருப்பினும்
இருப்பினும் ஒசூர் நடைபெறும் முக்கியமான தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து நிகழ்வுகளையும் ஒத்திவைத்துவிட்டு இன்று மாலையே மீண்டும் சென்னை திரும்ப இருப்பதாக கூறப்படுகிறது.
மற்ற குறிப்பாக
இன்று பிற்பகல் ஒசூர் எம்எல்ஏ பிரகாஷ் அவர்கள் இல்லத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளாமல் உடனடியாக சென்னை திரும்ப இருப்பதாக தெரிகிறது.
அதிலும் இருப்பினும்
மீண்டும் அடுத்த வாரம் ஒத்திவைக்கப்பட்ட நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் வருகை புரியும் போது திமுக எம்எல்ஏக்களின் இல்லங்களில் தங்கி விருந்து சாப்பிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்பத்தில் மிக முக்கிய இழப்பு ஏற்பட்ட போதும் கூட கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூருக்கு வருகை புரிந்து முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.